கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புதிய ஆண்டிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கிருபை உள்ள தேவன். நம்முடைய தேவன் கிருபை உள்ளவர். இந்த கிருபையை பல இடங்களிலே தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்காக கொடுக்கிறார். எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ. இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களிலே கர்த்தர் இந்த கிருபையோடு சேர்ந்து ஒரு வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். என்ன வார்த்தை? எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ஒரு எழுப்புதலின் காலம் இது என்று சொல்லி இந்த காலவேளையில கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். நாம் எழும்ப வேண்டிய காலம், நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டிய காலம், தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்கக்கூடிய காலம். அதைத்தான் ஏசாயா தீர்க்க அந்த காலவேளையில நமக்கு கொடுக்கிறார். எழும்பு எழும்பு பெலன்கொள். முந்தின நாட்களிலே ராகாபை துண்டித்ததும் வலுசர்ப்பத்தை வதைத்ததும் நீ அல்லவோ. ஒரு காலத்திலே எழும்பின நாட்கள் உண்டு. கர்த்தருக்காக ஓட வேண்டும், பிரகாசிக்க வேண்டும், தேவனுக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்கிற வைராக்கியம் உண்டு. ஆனால் காலங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் பொழுது ஜனங்கள் சோர்வடைந்து விடுகிறார்கள். ஆண்டவர் இந்த காலவேளையில் உங்களை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த காலம் எழும்பி பிரகாசிக்கக்கூடிய காலம். எழும்பு எழும்பு பெலன்கொள். வேதத்திலே பார்க்கும் பொழுது யோவான் 5ஆம் அதிகாரத்திலே ஒரு மனிதன் எழும்ப முடியாதபடி 38 வருடமாய் படுத்து கிடக்கிறான். 38 வருடம் எழும்பி அவனால் எதையும் செய்ய முடியவில்லை. வாழ்க்கை சூனியமாகி போய்விடுகிறது. எழும்பி பிரகாசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அவனோ ஒரு படுக்கையிலே மாட்டிக்கொண்டு படுத்து கிடக்கிறான். அது என்ன படுக்கை? பாவம் என்கிற படுக்கை. பாவத்தின் சம்பளம் மரணம். வேதம் அழகா சொல்லுகிறது. இயேசுவாகிய தெய்வம் அந்த இடத்திலே வந்து அவனிடத்திலே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்.
இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி நீ பாவம் செய்யாதே. அந்த படுக்கை அவனுடைய பாவத்தினால் வந்த படுக்கை. இந்த உலகம் இன்றைக்கு ஜனங்களை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளே இழுத்து கொண்டு போகிறது. 38 வருடம் அவனுடைய வாழ்க்கை அந்தோ பரிதாபம். அன்பான தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு இந்த காலவேளையிலே நம்மை எழும்பி பிரகாசிக்க மீண்டும் வல்லமையோடு அவர் வெளிப்படுகிறார். எழும்ப வேண்டிய காலத்திலே தேவனுக்காக எழும்ப வேண்டும். தேவ சத்தத்தை கேட்டு எந்த ஒரு மனிதன் எழும்பி பிரகாசிக்க ஓடுகிறானோ அந்த மனிதருக்கு இந்த காலவேளை ஆச்சரிய விதத்திலே கர்த்தர் நடத்துவார். சூழ்நிலைகளை கண்டு, தேவைகளை கண்டு, பிரச்சனைகளை கண்டு முடங்கி போகாதபடி நாம் எழும்பி பிரகாசிப்போமானால் கர்த்தர் இந்த உலகத்திலே பாக்கியம் பெற்ற ஜனங்கள் நீங்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். எலியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி அற்புதங்களை, அடையாளங்களை, ஆச்சரியமான காரியங்களை எல்லாம் செய்தவன், வானத்தை அடைத்தவன், மழை பெய்யாதபடி அடைத்தவன், மீண்டும் மழை பெய்யும்படி வானத்தை திறந்தவன், தன்னுடைய வார்த்தையினாலே அதிகாரத்தோடு பேசினவன். ஒரு நாள் யேசபேல் என்கிற பொல்லாத மனுஷியின் சத்தத்தை கேட்டு சூறை செடியின் கீழ் படுத்து போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே என்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்து போனான். எழும்பி பிரகாசிக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி சோர்ந்து போய் கிடக்கிறான். தேவதூதன் இறங்கி வருகிறான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்திலே தேவதூதன் இறங்கி வந்து எலியாவே என்று சொல்லி போஜனம் கொடுக்கிறான். அந்த போஜனத்தை சாப்பிட்ட பிறகும் மீண்டும் படுத்துக் கொள்கிறான். சோர்வு. ஆனால் மீண்டும் கர்த்தருடைய தூதன் இறங்கி வருகிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது, எழும்ப வேண்டிய காலம் இது என்று சொல்லி அவனை ஓடச் செய்கிறார். அந்த பலத்தினால் 40 நாட்கள் ஓரே பர்வதம் மட்டும் எலியா புறப்பட்டு போனான் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இந்த காலவேளையில் ஆண்டவர் மீண்டும் நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு காரியம், நீ எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று ஓடு. ஏசாயா 52:1 சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலவேளையிலே வல்லமையை தரித்துக் கொண்டு தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரங்களாய், சுடர்விடுகிற நட்சத்திரங்களாய் தேவன் இந்த வருஷத்திலே நம்ம எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்கள் ஓடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தேவைகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சந்திப்புகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஆமென் எத்தனை காரியங்களாக இருந்தாலும் என் தேவன் உங்கள் வாழ்க்கையை அவர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்து அற்புதமாய் உங்களை நடத்துவார். எழும்பி பிரகாசிப்போம், கர்த்தருக்காக நிற்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.